மதுரையில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்க வரும் தொண்டர்கள் அமர்வதற்காக கேரளாவை சேர்ந்த நிறுவனத்தின் மூலம் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒப்பந்ததாரர்கள் நாற்காலிகளை வழங்க முடியாது என்று கடைசி நேரத்தில் கைவிரித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்போம். மகேந்திரன், இந்த விவகாரம் தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட நிறைவடைய இருக்கிறது. இந்த மாநில மாநாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் வகையில் அமரும் அளவிற்கு நாற்காலிகள் போட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நேற்றிலிருந்து பாக்ஸ் வடிவில் பிரிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பாக்ஸிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு நாற்காலிகள் போடப்பட்டு வருகிறது. இந்த நாற்காலிகள் போடுவதற்காக தமிழகத்தை சேர்ந்த ஐந்து நிறுவனத்திடம் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து நிறுவனங்களில் ஒரு சில நிறுவனங்கள் கடைசி நேரத்தில் நாற்காலிகள் வழங்க முடியாது என்று தெரிவித்ததாகவும், இதன் காரணமாக கேரளாவைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திடமிருந்து இறுதி நேரத்தில் கிட்டத்தட்ட நேற்று அந்த ஐம்பதாயிரம் நாற்காலிகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திடமிருந்து ஐம்பதாயிரம் நாற்காலி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் வாடகைக்கு பெறப்பட்டு இறுதி நேரத்தில் இந்த தற்பொழுது இந்த நாற்காலிகளானது போடப்பட்டு வருகிறது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் அளவிற்கு இந்த மாநாட்டு திடல் பகுதியில் நாற்காலிகள் போடப்படுகிறது. இதற்காக கேரளாவைச் சேர்ந்த நிறுவனத்திடமிருந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் வரவழைக்கப்பட்டு அந்த நாற்காலிகள் போடும் பணியானது இறுதி நேரத்தில் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநில மாநாட்டை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் அளவிற்கு நாற்காலிகள் போடப்பட்டாலும் அதன் அதனையும் தாண்டி அதிக அளவில் கூட்டம் வரக்கூடிய நிலையில் அவர்கள் நிற்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடங்களும் தற்பொழுது சுத்தம் செய்யப்பட்டு அந்த கிரீன் மேட் விரிக்கும் பணியானதும் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
நன்றி மகேந்திரன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.